இந்தியா பாகிஸ்தான் எல்லையில போர் நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
ஆமா தெரியும்.
எதுக்கு நடக்குது தெரியுமா?
எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது. ஆனா நடக்குது.
எதுக்கு நடக்குதுன்னா என்னங்க நடக்குதுங்க.
அந்த அளவுக்கு நல்லவன் அன்னைக்கு.
நடக்குது, அவ்வளவுதான். வேற எதுவும் தெரியாது எனக்கு.
அவ்வளவுதாங்க, அதுதான் எனக்கு தெரியும். அதானே ஓகே. இப்போ இந்தியா பாகிஸ்தான் எல்லையில ஒரு ஃபிளைட் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அந்த ஃபிளைட் வந்து கீழே விழுந்துடுச்சு.
ம்.
விழுந்தோன்னா ரெண்டு நாட்டோட எல்லையில விழுந்துருச்சு.
ம்.
அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
எந்த நாட்டுல அடக்கம் பண்ணாங்க?
ஆ.
எதையாச்சும் சொல்லியா?
எல்லையில ஒண்ணு இருக்கு.
எல்லையில விழுந்திருக்கு கரெக்டா. அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே.
இந்தியால.
இந்தியால. ஏன் இந்தியால?
தெரியல ஏன்.
ஏன் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில போர் நடந்துட்டு இருக்கா?
ம்.
கூட நிக்கிறான் பாரு ஒருத்தன், அவன் தாங்க இந்த ஊரை கெடுக்கிறதுட்டே பிறந்திருக்கான்.
போர் வந்து ரெண்டு நாட்டோட எல்லையில அந்த ஃபிளைட் வந்து கீழே விழுந்துருச்சு.
ம்.
ஸோ அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.